சென்னை manapakkam kariyamanikka perumal கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பழமையான கரியமாணிக்க பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலய வளாகத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் 27 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை அமைத்து தனித்தனியாக ஆலயம் அமைத்துள்ளனர். கும்பாபிஷேக விழாவை ஒட்டி ஆலய வளாகத்தில் 3 நாட்கள் யாக கால பூஜைகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா அன்று காலை கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் விழா இனிதே தொடங்கியது. முன்னதாக யாக குண்டங்கள் அமைத்து வேள்விகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கும்ப கலசங்களில் புனித நீர் ஆலயத்தை சுற்றி வந்து நாதஸ்வர இன்னிசை செண்டை மேள முழங்க கரியமாணிக்க பெருமாள் பல்லக்கில் ஊர்வலமாக வந்து பின்னர் ஆலய கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது. அப்போது வானத்தில் கழுகுகள் வட்டமிட்டன. அதனை பார்த்த பக்தர்கள் பெருமாளே நேரில் காட்சி அளிப்பதாக நினைத்து கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டனர். கோபுர கலசங்களின் மீது ஊற்றப்பட்ட புனித நீர் ஆலய வளாகத்தில் திரண்டிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. ஆலய நிர்வாகம் சார்பில் 3 நாட்கள் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை ஆலய நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
வேங்கடநாதன் மணப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளிக்க வேண்டும் என்ற மனக்கோலத்திலே இந்த இடத்திலே கரியமாணிக்க பெருமாள் என்ற நாமத்திலே இந்த இடத்திலே எழுந்தருள வேண்டும் என்ற நோக்கத்திலே பழமை வாய்ந்த கோயிலை நாங்கள் இன்று கிராம பொதுமக்களாக நாங்கள் அனைவரும் புதுப்பித்து இந்த இடத்திலே 9 மூலவர்களாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்திலே 9 மூலவர்களை இந்த இடத்திலே அமைத்து 27 அடி ஆனந்த ஆஞ்சநேயர் என்ற ஒரு ஆஞ்சநேயரை நிறுவி வீரத்திற்காக லட்சுமி நரசிம்மையும் கல்விக்காக ஐக்கிரீவரையும் நம்முடைய செல்வங்களையெல்லாம் வாரி கொடுப்பதற்காக மகாலட்சுமியையும் இந்த இடத்திலே ஒரே இடத்திலே வந்து சேவிக்கக்கூடிய வண்ணத்திலே இந்த மணப்பாக்கம் கிராமத்திலே நாங்கள் ஆலயம் அமைத்து பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் இந்த ஒத்துழைப்பு நடத்தி மகா கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறோம்.
ஏய் மோகன் அடிக்கிற தம்பி.
இதற்கு நல்கு இதற்கு உதவிய அனைத்து கிராம மக்களுக்கும், என்னுடன் இருந்து பணியாற்றிய திருப்பணி குழுவினருக்கும், தொடர்ந்து அன்னதானம் செலுத்திக் கொண்டிருக்கும் என்னுடைய சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாராயணா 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 என்று சொல்லி இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமாள் திருக்கோயிலில் 800 ஆண்டு பழமையான இந்த திருக்கோயிலை இன்னைக்கு புதுப்பிச்சு 3 வருட காலங்களாக இதற்கு சுவாமிக்கு அருமையான விமானம் அமைச்சு, மண்டபம் அமைச்சு, அது மட்டுமல்ல லட்சுமி நரசிம்மர் கோயில் திருக்கோயில் அமைச்சு, லட்சுமி ஐங்கிரிவர் அமைச்சு, 27 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் சிலை அமைத்து மிக சிறப்பான பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகம் இன்று காலை மிக சிறப்பாக நடந்தேறியது. 3 நாட்கள் இங்கே யாகங்கள் சிறப்பாக நடைபெற்றது. 3 நாளும் தொடர் அன்னதானம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அன்னதானம். அதே மாதிரி இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சு லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. அவ்வளவு பேர் மேலேயும் தீர்த்த தண்ணீர் தெளிக்கப்பட்டுள்ளது. அது இந்த கோயில் ரொம்ப விசேஷமா பண்ணியிருக்காரு. கருட பகவான் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, 6 கருட பகவான் சுத்தி வந்திருந்தாங்க. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது இந்த திருக்கோயில்ல பெருமாளே நமக்கு எல்லாம் இந்த மணப்பாக்கம், கொளப்பாக்கம், கெருகம்பாக்கம், சென்னை மக்களுக்கு எல்லாருக்கும் அருள் பாலிப்பதற்காக வந்திருக்கின்றார். திருக்கோயிலுக்கு வருவதற்கு நாம் எல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்கோம். அனைவரும் திருக்கோயிலுக்கு வந்து பயனிடுமாறு நம சிவ நாராயணா என்று கேட்டுக்கொள்கிறோம்.